அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு 3 டாபிக் பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த பிரியகுமார் பேசுகிறத கேளுங்க.
அதாவது 2021லயும் 2019லயும் 2016லயும் வேட்பாளர்களாக நின்னவங்க இருக்காங்கல்ல, அவங்கள எத்தனை பேரு இப்ப வேட்பாளரா இருக்காங்க? இந்த கேள்வி கொஞ்சம் சிம்பிளா இருக்கா?
தங்கியிருக்காங்க.
இப்ப 2026லயும் வேட்பாளரா இருக்காங்க. இல்லப்பா, வாய்ப்புகள் சுழற்சி முறையில் வழங்கப்படுது. சரி, ரைட், வேட்பாளர் அல்ல. எத்தனை பேர் இப்ப கட்சியில இருக்காங்க?
எப்படி கேட்டுவிட்டாரு.
பிரியகுமார் வந்து எந்த அளவுக்கு ஒரு தற்கொலை அப்படின்னு சொல்லி பாருங்க. நாம் தமிழர் கட்சியில் 2016 வேட்பாளர், 19 வேட்பாளர், 21 வேட்பாளர், இவங்கெல்லாம் இப்போ வந்து கட்சியில் இருக்காங்களா? சரி, சுழற்சி முறை அப்படின்னாலும் கட்சியில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவர் எதனால அந்த பாயிண்ட்டை கொண்டு வரா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றிக்குமார் வெளியே போயிட்டாரு. சஞ்சீவ்நாதன், அம்மையப்பன், அப்புறம் ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இன்னும் காளியம்மாள், இவங்கெல்லாம் வந்து கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்கல்ல. அப்போ நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னா அவங்க அடுத்த தேர்தல் வரையெல்லாம் இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சப்ப பாயிண்ட்டு. இதே பாயிண்ட்டை நான் 1000 தடவை பதில் சொல்லிட்டேன். இதே பாயிண்ட்டை தான் யூடியூப் போட்டு சொல்லுவான், இதே பாயிண்ட் தான் அதரம் போன சொல்லுவான். இப்போ அவனுங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ல எடுத்து வச்சுக்கிட்டு இவன் அடுத்த ஒரு யூடியூப் புட்டஸாக மாறிட்டான் அப்படிங்கிறத நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்ட் தான் இது. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சல்லி வந்துட்டு அதை வந்து புது பாயிண்ட் மாதிரி அடுக்குது. இப்போ சஞ்சீவநாதன் எதுக்கு வெளியே போனார்னா, சீமான் எனக்கு சீட்டு கொடுக்கல, என் பொண்டாட்டி சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி வெளியே போனார். அதிமுக விலை போனார். அதே மாதிரி தான் அம்மையப்பன் எனக்கு சீட்டு கொடுக்கல, என் பொண்டாட்டி சீட்டு கொடுக்கல, எனக்கு சீட்டு கொடுத்தா நான் வந்து பணம் சம்பாரிச்சிருப்பேன், சீமான் வந்து சீட்டு கொடுக்கல, வேற ஆளுக்கு சீட்டு கொடுக்குற அவ்வளோன்னு சொல்லி அதான்டா முறை. இப்போ திருச்சி பிரபு எதனால கட்சி விட்டு வெளியே போயிருக்காருன்னு ஊருக்கே தெரியும். என்ன சீட்டு கொடுக்கல சீமான் 2024 அப்படின்னு வெளியே போயிருக்காரு. வெற்றிக்குமரனையே வெளியே போனார். ஏன் இந்த ஜெய்ச பாண்டியனையே வெளியே போனார், பூச்சி மருந்தை குடிச்சிட்டே வெளியே போனாருங்கிறது ஊருக்கே தெரியும். அப்போது ஒருத்தன் கட்சியோடு வெளியே போகிறான்னா அது காரணம் நாம் தமிழர் கட்சி கிடையாதுப்பா. அது அந்த தனிப்பட்ட அவன் வந்து ஒன்று காசுக்காக வேலை பார்ப்பான். நீ எதுக்கு வெளியே போனா? கட்சியில் இருந்த உன்னை வந்து வளர்த்துக்கிட்ட, நீ நாம் தமிழர் கட்சியை சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னா நீ இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கவே முடியாது. ஏன்னா அப்போ நான் தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியே இல்லை பார்த்தியா, அதிமுக அப்படிங்கிற கட்சியே இல்லை பார்த்தியா, அப்போல்லாம் இல்லை. நீ நாம் தமிழர் கட்சியை வச்சு வளர்ந்தல, வளர்ந்துட்டு எப்படி போன? நீ சீமான் முதல்ல குத்திட்டு காசு வாங்கிட்டு போனா. அதே மாதிரி தான் நீ சீமானை வச்சு வளருவாங்க, வளர்ந்ததுக்கப்புறம் சீமான் முதல்ல குத்திட்டு போவாங்க. உடனே இந்த வெளியே போயிட்டாங்கல்ல இந்த 234 வேட்பாளர் அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா இது ஒரு பாயிண்ட், இது ஒரு சப்ப பாயிண்ட்ரா. எல்லா கட்சியிலும் ஆள் வெளியே போவான் வருவான், அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண நிகழ்வு. சீமான் உறுதியாக இருக்காரா? சீமான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்காரா? அவ்வளோதான். சீமான் திமுக அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னாரு, தாவேக்காவோட நான் இது பண்ணுறேன்னாரு, அவ்வளோதான். அதில் உறுதியாக இருக்காரா? இந்த விஜய் மாதிரி வந்து இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸோட போய் உட்காந்துட்டு கொஞ்சிட்டு இருக்கலையில, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஒரு பாயிண்ட் ஹேருன்ட்டு இருக்காங்களோ அந்த வேட்பாளர் இருக்காங்களோ இந்த யூடியூப் புட்டஸ் மாதிரி மாறி உட்காந்துட்டு கேள்வி கேட்டிருக்குது. ஏற்கனவே இது ஒரு 5 கேள்வி இது சேனலில் கேட்டுச்சு, அதுக்கே நம்ம வந்து பதில் கொடுத்தோம். இப்பயும் போய் அதே தான் சாட்டை துரைமுருகன் பாருங்க, அவர் பேசினா திமுக எடுத்து பரவுறான், இது திமுக காரனுக்காக வேலை செய்கிறாரு. அப்போது நான் அதுக்கு பதிலே அதர்ம மனோஜ் என்ன பண்ணுறான், திமுக காரனுக்கு செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி போயிட்டான். சாட்டை துரைமுருகன் கண்டென்ட் வந்து விஜய்க்கு எதிராக கொடுக்குறான் அப்படின்ட்டு.
நீங்கள் அவன் வீடியோ எடுத்து பரப்புறீங்களேடா. சாட்டை வந்து சொல்லிகிட்டே தான் விஜய் எதிர்க்கிறான். சாட்டை எதனால விஜய் எதிர்க்கிறான்னா, விஜய் வந்து திராவிட தூக்கிட்டு வராரு, விஜய் வந்து ஈவேராவை தூக்கிட்டு வராரு, அதனால தான் நான் வந்து விஜய் எதிர்க்கேன்னு சாட்டை சொல்லிகிட்டே வரான்னு அதர்ம மனோஜே வாக்குமூலம் கொடுக்குறான். திமுக காரங்களே உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தால் சாட்டையோட வீடியோ பரப்பாதீங்கடா அப்படின்னு சொல்லி. அப்போது தப்பு வந்து சாட்டை மேலே இல்லை, சாட்டை பேசுகிறத அதிமுககாரனும் பரப்புறான். அதான் நான் சொல்கிறேன், சாட்டை ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அவரை வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அதிமுக ஆதரவாக நிறையா பேசுகிறாரு, அதனால அதிமுககாரன் பரப்புறான். விஜய்க்கு எதிராக வந்து சாட்டை பேசுனா அதிமுககாரன் பரப்புறான், இல்லைன்னு சொல்ல சொல்லு. இதெல்லாம் என்னென்னா சாட்டை மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில்லறத்தனமாக அதர்ம மனோஜ் மூளையை எடுத்துகிட்டு அப்புறம் யூடியூப் புட்டஸ் மூளையை எடுத்துகிட்டு வந்து பேசக்கூடிய ஒரு வாடகை வாயாக மாறிட்டார். இது ஒரு தன்னை பெரிய அறிவாளி ஹேர் மாதிரி, தன்னை பெரிய அப்படி பருப்பு மாதிரி காமிச்சுக்கிட்டு பேசுகிறதா பி குமார். நீ அவ்வளோலாம் ஒருத்து இல்லைப்பா, காசு வாங்கிட்டியா அதோட மூடிட்டு உட்காரு, அதோட வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்து இப்போது ஒரு செய்தி வந்திருக்குங்க. இந்த செய்தியில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டு செய்தி. ஒன்று, 50 லட்ச ரூபா பாரிசாலன் வந்து விஜய்கிட்ட வாங்கிட்டார் அப்படிங்கிற செய்தி. இது வந்து கன்ஃபார்மான செய்தி தான், ஆனால் ஆதாரத்தை கொடுக்க முடியாது. நான் சொல்லக்கூடிய காரணங்களை வச்சு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் 25 லட்சம் வாங்கிட்டாருங்கிறதுக்கு பாரிசாலன் ஆதாரம் கொடுக்கலையா? சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு பெண்ணோட கள்ள தொடர்பு வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் பேசின பாரிசாலன் அதுக்கு ஆதாரம் கொடுக்கல. அவர் வந்து சாட்டை 25 லட்சம் வாங்கிட்டாருன்னு ஆதாரம் கொடுத்தாருன்னா, அதே மாதிரி இன்னொரு பெண்ணோட சாட்டை வந்து மனைவி இல்லாத பெண்ணோட போனாருங்கிறதுக்கு பாரிசான் ஆதாரம் கொடுத்தாருன்னா, பாரிசான் 50 லட்ச ரூபா வாங்கினால அப்படிங்கிறதுக்கு வாங்கிட்டார் நான் சொல்கிறேன்ல, அப்படி இல்லைங்கிறதுக்கு நான் ஆதாரம் வந்து கொடுக்குறேன். முதல்ல சொல்லிட்டு தான் போகிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இதெல்லாம் பேசுகிறார்ல பாரிசாலன், நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்குதுங்க, ஒன்றும் இல்லை. அண்ணன் சீமான் வந்து வைகோ சந்திச்சிட்டார் அப்படின்னு உடனே பறையருடைய மாநாட்டுக்கு போய் பறையருக்கு துரோகம் பண்ணிட்டார். யார்? சீமான் துரோகம் பண்ணிட்டார். வைகோ தான் வந்து அந்த காந்தாரி அம்மன் கோயிலில் வந்து இது பண்ணார். அப்போ அவரோட வந்து சீமான் இது பண்ணிட்டார். சீமான் வந்து ஒரு துரோகின்னு சொல்ல தெரியுது. அதே மாதிரி வேட்பாளர் போட்டால் அந்த வேட்பாளர் வந்து ஓரினச்சேர்க்கை வேட்பாளர், அவங்க வந்து இந்த இது வச்சுருக்காங்க, இறை அறக்கட்டளை வச்சுருக்காங்க, அது ஓரினச்சேர்க்கை ஆதரிக்குது அப்படின்னு பேச தெரிஞ்ச இந்த பாரிசாலன் அவர்களுக்கு இந்த விஜய் அப்படிங்கிறவன் 15 கோடி ரூபா பதுக்கல் பண்ணியிருக்காரு. 1.5 கோடி ரூபா அப்பட்டமாக கோர்ட்டே சொல்லுதுங்க, 1.5 கோடி ரூபா நீ கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு. நீ பதுக்கல் பண்ணியிருக்க, 1.5 கோடி ரூபா வரி ஏய்ப்பு பண்ணியிருக்க, நீ ஊழல்வாதி அப்படின்னு கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிச்சு. 4 நாள் ஆயிடுச்சு, வாயை மூடிக்கிட்டு இருக்கிற. வாயில் என்ன பிளாஸ்டிக் வச்சிருக்கியா? பாரிசாலன்ட்ட திருப்பி திருப்பி இந்த கேள்வி கேட்க வேண்டி இருக்குது. நீங்கள் என்ன வாயில் பிளாஸ்டிக் வச்சிருக்கீங்களா? சீமான் அந்த படத்தை வந்து ஆதரிச்சிட்டார், பராசக்தி படத்தை ஆதரிச்சிட்டார்னு உடனே அப்படியே பொத்து கொண்டு அப்படி வர்றீங்க. இதே விஜயோடைய அப்பா எஸ்எஸ்சி என்ன சொல்கிறாரு, இதை கேளுங்க, இதை பாருங்க, இந்த ஒரு பதிவை பாருங்கள். காங்கிரஸ் கட்சி விஜயோட கூட்டணி வைக்கணும், விஜய் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு காங்கிரஸ் கட்சி கூட்டணி வரணும், விஜயும் காங்கிரஸ் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இதுக்கெல்லாம் எந்த வீடியோ போடல, இதுக்கெல்லாம் எதிர்க்கிறதே இல்லையே. காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி இனத்தை இழைச்ச கட்சி, அந்த கட்சியோட ஒருத்தன் வந்து இணக்கமாக போயிட்டு இருக்கிறான். அந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஓனருடைய அப்பா சொல்கிறாரு. அப்போ என்ன வாயை முடிக்கிறீங்களே? சீமான் வந்து இப்போது ஈவேராவை ஆதரிச்சாருன்னு ஈவேரா தொடர்ந்து அடிச்சிங்க. ஆனால் சீமான் ஒரு தடவையும் கூட வந்து திராவிடத்தை வந்து ஆதரிக்கலையே. ஆனால் திராவிடம் தான் என்னோட கண்ணுன்னு சொல்கிற, இந்த விஜயை எதிர்க்கலை? ஏப்பா எதிர்க்கலை? இங்கே தான் நம்மளுக்கு வந்து சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஈவேர் ஆதரவு வந்து கொடுக்குறாரு விஜய், எதுவுமே எதிர்க்கலை. அப்போ நம்மளுக்கு வந்து இதுலேருந்து நல்லா தெரியுது. இதன் மூலியமாக நம்ம பல பேர்த்திட்ட விசாரிச்சப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாரிசாலன் வந்து விஜய்கிட்ட வேலை போயிட்டார். கிட்டத்தட்ட வந்து ரூட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கம்பெனியாக, அதை பற்றி கூட பெருசாக நம்மள்ட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை நம்ம இப்போ சொல்ல வேணாம், அசிங்கமாக இருக்கும். அந்த பாரியுடைய சேனலில் லிங்க் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதோட தான் லிங்க்கில் இருக்குது. அதன் மூலியமாக பாரிசாலன் 50 லட்ச ரூபா வந்து வாங்கியிருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி, இது கன்ஃபார்மான செய்தி. அதனால தான் இந்த மாதிரி 1.5 லட்ச ரூபா ஒருத்தன் பதுக்கியிருக்கான். அது எல்லா கட்சிக்காரங்களும் பேச, எடப்பாடி பேசுகிறாருங்க, விஜய் ஒரு ஊழல்வாதி, பணத்தை வந்து 5 கோடி ரூபா பதுக்கி இருக்காப்புலன்னு பேசுகிறாரு. ஏன் வந்து விஜய் மட்டும் பேசுகிறார்? சரி, சீமான் பேசினார், அவர் வந்து திமுக கைகூலி, அதிமுக இப்போ எடப்பாடி பேசுகிறாரு, அதிமுக அந்த ஜே நியூஸில் வந்து போடுறாங்களே, இந்த ஆள் வந்து ஒரு ஊழல்வாதி, பதுக்கல் மண்ணை அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்களே, அப்போ நீ மட்டும் ஏன் பேசலை? அப்போ நீ காசு வாங்கிட்டு தானே பேசலை, விஜயை காப்பாற்றுற, காசு வாங்கியிருக்க, விஜய் அடிக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனை பற்றி அவதூறு பரப்பு, சாட்டை கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்லு, அதே மாதிரி சாட்டை 25 ரூபா அப்படின்னு சொல்லி நீ பரப்பி விட்டுருக்க, அவ்வளோதானே உன்னோட வேலை அப்படிங்கிறது தெரியுதா? இப்போ தெரியுதா இவர் 50 லட்ச ரூபா வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நியூஸ் தான். அவர் வந்து 25 லட்ச ரூபா சாட்டை வாங்கினதுக்கு ஆதாரம் வெளியிட்டாருன்னா அடுத்த நாளே நான் வெளியிடுறேன், இவர் வந்து 50 லட்ச ரூபா விஜய்கிட்ட வாங்கியிருக்காரு. அது ஜெகதீசன் பழனிசாமி அப்படிங்கிற விஜயுடைய அல்லக்கைகிட்ட வாங்கியிருக்காரு. ஆதவ அர்ஜுனாவுக்கும் இவருக்கு லிங்க் இருக்குது அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. தெலுங்கருக்கு எதிராக பேச வேண்டியது, ஆதவ அர்ஜுனாவோட கூட்டி கொலவி கொண்டாட வேண்டியது, என்னதான் பொழப்போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கல்யாண சுந்தரம் தலையில் வந்து இடி இறக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், கல்யாண சுந்தரம் வந்து முழு திராவிடனாக மாறிட்டார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் கார்த்தி இருக்கார்ல, மருத்துவர் கார்த்தி, அவர் வந்து சொல்கிறாரு, இது தமிழ் பொங்கல், பொங்கல் அப்படின்னாலே தமிழர் பண்டிகை, இது தமிழ் பொங்கல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிங்கும்போது இல்லை இல்லை, இங்கே வந்து தெலுங்கர், மலையாளி, கன்னடம்லாம் இருக்காங்க, அதனால இது வந்து திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திராவிடனாக மாறி இருக்க கல்யாண சுந்தரம். அதே மாதிரி திராவிடத்தோட மாசற்ற வாரிசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அந்த திராவிட கொள்கைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு முரண் வந்திருக்கு. என்ன முரண் அப்படின்னா, எடப்பாடி வந்து தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. இந்த ஒரு 20 நாளாக 5 நாளாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கரூர் சம்பவத்துக்கு காரணமே வந்து விஜய் தான். விஜய் வந்து லேட்டாக போனதான் காரணம். 72 நாளாகி விஜய் வந்து நேராக பார்க்கல, அங்கே வந்து பச்சை படுகொலை நடந்திருக்கு, விஜய் பார்க்க வந்தால் இறந்துருக்காங்க, நாங்களாம் போய் பார்த்தோம், ஆனால் விஜய் நேராக போய் பார்க்கல. அங்கே இறந்தவங்க வந்து பாவம் பரிதாபம், அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளோ தூரம் வந்து அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ 72 நாள் வந்து போகாத நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். ஆனால் அதில் அப்படியே முரண்படுறாரு கல்யாண சுந்தரம். என்ன சொல்கிறாருன்னா, விஜய் வந்து காரணம், 40 பேர் இறந்ததுக்கு வந்து விஜய் காரணம் கிடையாது, விஜய் லேட்டாக வந்தது காரணம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா எடப்பாடி என்ன சொல்கிறார், லேட்டாக வந்தது காரணங்கிறார். ஆனால் அதை கண்டிக்கிறார் கல்யாண சுந்தரம். அதுக்கு விஜய் லேட்டாக வந்து விஜய் வர கிடையாது, சரியாக டயத்தான் வந்தார்.
விஜய் ஒன்றும் லேட்டாக வர கிடையாது. விஜய் வந்து சரியான டயத்துக்கு தான் வந்தார். விஜய் வந்து 3 to 10 தான் வந்து அனுமதி வாங்கியிருந்தார். அப்போ அவர் வந்து 7 மணிங்கிறது அனுமதி வாங்கின டைம் தான். விஜய் ஒருவேளை 2:59க்கு முன்னாடி வந்து அந்த சம்பவம் நடந்திருந்தாலோ, ஒருவேளை 10 மணிக்கு அந்த பக்கம் நடந்திருந்தாலோ தான் விஜய் மேலே தப்பு, விஜய் லேட்டாக வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போ விஜய் லேட்டாக வந்துட்டான்னு சொல்கிறான் அப்படின்னா அவன் திமுக கைக்கூலியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே இந்த முரண் வந்து ஜாஸ்தியாயிருச்சு. இப்போ எடப்பாடி வந்து தெளிவாக இருக்கார், விஜய் தான் காரணம்னு. இவர் வந்து தெளிவாக இருக்கார், விஜய் காரணம் இல்லை, காவல்துறை அதுக்கப்புறம் வந்து உளவுத்துறை தான் காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த முரண்கள் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கனால இப்போ எடப்பாடி வந்து கல்யாண சுந்தரம் தலையில் வந்து இடி இறக்கியிருக்காரா, நீ ஒழுங்கு மரியாதையாக விஜய்க்கு எதிராக பேச, அப்படி விஜய்க்கு எதிராக பேசலை அப்படின்னா கட்சி விட்டு ஓடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்கிற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.